நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி, அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லை, உடலில் வலிமை இல்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே, இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும். நோக்கத்தை அடைந்தே தீர்வாய். அதை யாராலும் தடுக்க முடியாது. எந்த நிலையிலும் நேர்மையுடன் நில்லுங்கள், தைரியமாக இருங்கள், சற்றும் பிறழாத நீதிமானாக இருங்கள். தோல்வி கண்டபோதும் துவளாமல் இருங்கள். இது ஒன்றே வெற்றிக்கான பாதை. ஒருவன் முன்னேற முதலில் தன்னம்பிக்கையும் அடுத்து இறை நம்பிக்கையும் அவசியம். மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ உனது சொந்த முடிவில் உறுதியாக இரு. பிறகு மற்றவை நிச்சயமாக நடந்தேறி உனது கால்களில் பணிந்து கிடக்கும். எஜமானைப் போல வேலை செய்ய வேண்டும், அடிமையைப் போலல்ல. இடைவிடாமல் வேலை செய், ஆனால் அடிமையின் வேலையைச் செய்யாதே. நாம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளவு சிறப்பாக வேலை செய்ய முடியும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நீண்ட தூரம் ஓடி வந்தால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. எழுந்திருங்கள். பிரபஞ்சத்திலுள்ள அனைத்து சக்திகளும் ஏற்கனவே நம்முடையவை. இருட்டாக இருக்கிறது என்று கண்முன்னே கையை வைத்து அழுவது நாம்தான். பெருமை பட்டங்களை பெறுவதிலில்லை, பட்டங்களை பெற தகுதியுடையவராக உருவாக்கிக் கொள்வதில்தான் இருக்கிறது. சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, சொல்லாமல் வருவது இறப்பு. இடையில் சிரித்து கொண்டே வாழ்வதுதான் மனிதனின் சிறப்பு. வெற்றி என்பது கதவு போல தட்டிப்பார், திறக்கவில்லை என்றால் முட்டிப்பார், முட்டியும் திறக்கவில்லை என்றால் தகர்த்து எறிந்துவிடு தடைகளை. நிராகரிப்பை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே புரியும் நிராகரிப்பின் வலியும் வேதனையும் மரணத்தை விட கொடியது என்று. சில சிறந்த தருணங்களுக்காக காத்திருக்கும் பொழுதுகளில் பல சிறந்த வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றுவிடும்.
புலம்பிக் கொண்டே இருக்காதீர்கள். ஒன்று சூழ்நிலையை மாற்றுங்கள், இல்லையேல் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறுங்கள். அன்பை உணர வேண்டுமானால் முதலில் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையில்லாத உள்ளத்தில் அன்பு என்றும் இருக்க முடியாது. சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் நம்மை பக்குவப்பட வைப்பது நம் மனம்தான். நம் மனமே நமக்கு சிறந்த ஆசான். பணிவு தோல்வியல்ல, உறவுகளை நம்மிடம் வைத்திருக்க பயன்படுத்தப்படும் பயனுள்ள புத்தகம். இறப்பதற்குள் எப்படியும் சம்பாதித்து விட வேண்டியவை நம் உடலை சுமக்க நான்கு பேர், நம்மை உள்ளத்தில் சுமக்க நல்ல நண்பர்கள். நம்பிக்கை கண்ணாடி போன்றது. ஒரு முறை உடைந்தால் அது ஒருபோதும் இழந்த வடிவத்தை பெறுவதில்லை.